அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் ஒருங்கிணைப்பாளராகவும் எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளராகவும் செயல்பட்டு வந்தனர். கடந்த 2022ஆம் ஆண்டு ஓபிஎஸ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருந்து வருகிறார். ஆனால் தன்னை அதிமுக ஒருங்கிணைப்பாளர் என அறிவித்து ஓபிஎஸ் செயல்பட்டு வந்தார். அத்துடன் அதிமுக பெயரில் பொதுக்கூட்டங்கள், அறிக்கைகளையும் வெளியிட்டு வந்தார். இதனையடுத்து அதிமுக பெயர், கொடி, லெட்டர் பேட் மற்றும் இரட்டை இலை சின்னத்தை ஓபிஎஸ் பயன்படுத்த தடை விதிக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி வழக்கு தொடர்ந்தார். அதில் தேர்தல் ஆணையமும் உயர்நீதிமன்றமும் தன்னை அதிமுக பொதுச் செயலாளராக அங்கீகரித்துள்ளதாகவும் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் என்று கூறி தொண்டர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி வருவதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். இதனை விசாரித்த உயர்நீதிமன்றம் அதிமுக கட்சி கொடி, பெயர் சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை ஓபிஎஸ் தரப்பு பயன்படுத்த இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டது. இதனால் அதிமுக கரை வேட்டி கட்ட முடியாத சூழல் ஓபிஎஸ்க்கு ஏற்பட்டதால் காவி வேட்டி அல்லது வேறு கலர் பார்டர் வேட்டிகளை ஓபிஎஸ் அணிந்து வருகிறார். அத்துடன் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற பெயரில் தமிழ்நாடு முழுவதும் கூட்டங்களை நடத்தி வருகிறார். தான் வெளியிடும் அறிக்கைகளில் வெறும் முன்னாள் முதலமைச்சர் என்றுதான் கூறி வருகிறார். எனினும் தனது ட்விட்டர் பயோவில் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் போடி நாயக்கனூர் எம்எல்ஏ என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கில் நீதிபதி சதீஷ்குமார் முன்பு நேற்று இறுதி விசாரணை தொடங்கியது. அப்போது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஓ பன்னீர்செல்வம் தனது சமூக வலைதள பக்கத்தில் இன்னமும் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் என்று குறிப்பிட்டு வருகிறார் என்று குற்றம் சாட்டப்பட்டது. அதிமுகவில் தற்போது ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகளே இல்லை என்றும் வாதிடப்பட்டது. மேலும் கட்சியின் அடிப்படை உறுப்பினராக கூட இல்லாத ஓபிஎஸ் இன்னமும் தன்னை ஒருங்கிணைப்பாளர் என்று கூறி வருகிறார். மக்களவை தேர்தல் நெருங்கும் நிலையில் கட்சிக்கு தொடர்பு இல்லாத ஒருவர் கட்சி நடவடிக்கைகளில் தலையிடுவது என்பது தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தும் என்றும் இபிஎஸ் தரப்பு வாதத்தை முன்வைத்தது. எடப்பாடி பழனிசாமி தரப்பின் வாதங்கள் நிறைவு பெற்றதை அடுத்து வழக்கின் விசாரணை மார்ச் 12ஆம் தேதிக்கு தள்ளி வைத்து நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். அன்றைய தினம் ஓபிஎஸ் தரப்பு இறுதி வாதங்களை முன்வைக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக கடந்த 23ஆம் தேதி கொண்டுவரப்பட்ட கட்சி சட்டத்திட்ட திருத்தங்கள் அங்கீகரிக்கப்படவில்லை. அதனால் அந்த சட்டத்திட்ட திருத்தங்கள் காலாவதியாகிவிட்டது. எனவே கட்சி ஒருங்கிணைப்பாளர் என்ற உணர்வில் தாங்கள் எழுதியுள்ள கடிதம் செல்லத்தக்கதல்ல என்று கட்சியின் பொருளாளர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு அதிமுக தலைமை நிலைய செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக அவர் எழுதியுள்ள கடிதம் தங்களின் 29/6/2022 தேதியிட்ட கடிதம் பத்திரிகைகள் வாயிலாக தெரிந்து கொண்டேன். பின்னர் மகாலிங்கம் வழியாக பெறப்பட்டது. கடந்த 23/6/2022 அன்று நடைபெற்ற கட்சி பொதுக்குழுவில் 1/12/2021 அன்று நடைபெற்ற கட்சியின் செயற்குழுவால் கொண்டுவரப்பட்ட கட்சி சட்டத்திட்ட திருத்தங்கள் அங்கீகரிக்கப்படவில்லை. அதில் அந்த சட்டத்திட்ட திருத்தங்கள் காலாவதியாகிவிட்டது. எனவே கட்சி ஒருங்கிணைப்பாளர் என்ற உணர்வில் தாங்கள் எழுதியுள்ள கடிதம் செல்லத்தக்கதல்ல.
மேலும் உள்ளாட்சி அமைப்புகளில் தற்போது காலியாக இருக்கும் பதவிகளுக்கு நடைபெறவுள்ள தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு கடைசி நாள் 27/6/2022 அன்று முடிவுற்ற நிலையில் எத்தனை நாட்கள் பொறுத்திருந்தது? கட்சியின் வேட்பாளர்களை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்காத நிலையிலும் 27/6/2022 அன்று கூட்டப்பட்ட தலைமை கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு தாங்கள் உட்பட அனைவருக்கும் முறையாக தகவல் தெரிவிக்கப்பட்டு மொத்தம் உள்ள 74 தலைமை கழக நிர்வாகிகளில் 65 பேர் கலந்து கொண்டனர். 4 பேர் உடல்நிலை சரியில்லை என்று தகவல் தெரிவித்திருந்தனர். தாங்கள் அந்த கூட்டத்தை புறக்கணித்த நிலையில் தற்போதைய தங்களின் இந்த கடிதம் ஏற்புடையதாக இல்லை. அதேபோல் நாம் இருவரும் கூட்டாக அழைப்பு விடுத்த கட்சியின் பொதுக்குழுவை நடத்த விடாமல் தடுத்து நிறுத்துவதற்காக தாங்கள் ஆவடி காவல் ஆணையருக்கு கடிதம் மூலம் புகாரளித்தும் நீதிமன்றங்களின் மூலம் வழக்குகளை தாக்கல் செய்தும் அதிமுகவை செயல்படாத நிலைக்கு கொண்டு செல்வதற்கான அனைத்து பணிகளையும் செய்துவிட்டு தற்போது இப்படி ஒரு கடிதத்தை எனக்கு அனுப்புவது ஏற்புடையதாக இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் கூறியுள்ளார். முன்னதாக உள்ளாட்சி தேர்தலில் காலியாக உள்ள பதவியிடங்களுக்கான தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான படிவங்களை கையெழுத்திட்டு அனுப்பி வைக்குமாறு எடப்பாடி பழனிசாமிக்கு ஓ பன்னீர்செல்வம் கடிதம் எழுதியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.